கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்கள் சிலவற்றை இந்த லெந்து காலங்களிலே நாம் தியானித்து வருகின்றோம். இந்த நாளிலும் என்னிடத்திலே வாருங்கள். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மிடத்திலே வரும்படிக்கு நம்மை அழைக்கின்றார். உலகத்தின் பாவ புல்வெளிகளிலே மேய்ந்து கொண்டிருக்கின்ற திரள் கூட்டமான தம்முடைய ஆடுகளை தம்மை நோக்கி அவர் அழைக்கின்றார். சிதறி இருக்கிற தம்முடைய மந்தையை ஒன்று சேர்க்கும்படிக்கு தேவகுமாரன் என்னிடத்திலே வாருங்கள் என்று அழைக்கின்றார். இன்றைக்கு உலகத்திலே பல அழைப்புகளை நாம் பார்க்கலாம். கடை வீதிகளிலே சென்றால் இங்கே வாருங்கள், ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி, இருபது பர்சன்ட் பரிசுகள், சேதாரம் கிடையாது, செய்கூலி கிடையாது, அப்படியே வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்று பலவிதமான விளம்பரங்களை வியாபாரிகள் கொடுக்கிறார்கள். நிறைய சாமியார்களும் இன்றைக்கு இங்கே வாருங்கள், தியானம் பண்ணுங்கள், ஆடலாம் ஓடலாம் என்று சொல்லி அழைக்கின்றார்கள். இப்படி பலவித அழைப்புகள் உலகத்திலே இருந்து கொண்டே இருக்கின்றன. அவர்களிடத்திலே போனால் யாருக்கு லாபம்? அவர்களுக்கு லாபம், போகிறவர்களுக்கு அல்ல, அவர்களுக்கு லாபம். ஆனால் பரம மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து தம்மிடத்திலே அழைக்கின்றார். இந்த உலகத்திலே மக்கள் பலவற்றை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். என்ன தேடுவது தெரியாமலும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு முதியவர் ஒரு அறையிலே எதையோ தேடிக்கொண்டிருந்தார். அவருடைய நண்பர் அவரை பார்த்து, என்ன தேடுகிறாய் என்று கேட்டார். அதுதானே தெரியல, மறந்துட்டேன், எதையோ தேடணும் அப்படின்னு சொல்லி நினைவு வந்தது, எனவே தேட ஆரம்பித்தேன். தேடும் போதாவது அது நினைவுக்கு வருமே என்று தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். நாம் என்ன தேடுகிறோம் என்பது தெரியாமல் இந்த உலகத்தை அநேகர் அநேகத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். சுகத்தையும் செல்வத்தையும் அழிந்து போகிற அநேக காரியங்களையும் மனிதர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மத்தியிலே தேட வேண்டியது இன்னதென்றும் அடைய வேண்டியது இன்னதென்றும் போதித்து தம்மை நோக்கி தேவகுமாரன் அழைக்கின்றார். தேவகுமாரன் எதற்காக அழைக்கின்றார்? முதலாவது மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆம், உலகத்திலே மக்கள் தேடி தேடி சோர்ந்து போய் அலைந்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் வருத்தத்தோடும் பாரத்தோடும் அலைந்து திரிவானேன், என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், என்னிடத்திலே வந்து என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். நீங்கள் அனுபவித்து வருகிற அநேக அழுத்தங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் தேவகுமாரனுடைய பாதத்திலே வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். ஆம், நம்முடைய பாரங்களை வாங்கி கொண்டு நமக்கு இளைப்பாறுதல் தரும்படிக்கு தேவகுமாரன் அழைக்கின்றார். நாம் அநேக சமயங்கள்ல நாம் நம்முடைய கவலைகளை அவர் மீது வைத்து விட்டு நாம் நிம்மதியாக இருப்பதில்லை.
ஒரு வேடிக்கையான ஒரு கதையை சொல்வார்கள். ஒரு மலை பிரதேசத்திலே விறகு கட்டு சுமந்து கொண்டு சிலர் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். ஒருவர் டிராக்டரிலே வந்தார். டிராக்டரிலே ஏறிக்கொள்ளுங்கள், நீங்கள் சுமை சுமக்கிறது எனக்கு கஷ்டமாயிருக்கிறது என்று சொன்னார். அவர்கள் ஏறிக்கொண்டார்கள். ஐந்தாறு கிலோமீட்டர் தள்ளி அவர்களை இறக்கி விடும்போது அவர் பார்த்தார், அவர்கள் எல்லாரும் டிராக்டரிலே அமர்ந்து கொண்டு தலையிலே விறகுக்கட்டை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா, ஏன் விறகுக்கட்டை சுமக்கிறீர்கள் என்று கேட்டார். எங்களை டிராக்டர் சுமக்கு, இதுக்கு மேலேயும் நாங்க டிராக்டருக்கு அழுத்தம் கொடுத்து வெயிட் ஏற்ற விரும்பவில்லை, அதனால்தான் தலையிலே தூக்கி சுமக்கிறோம் என்று சொன்னார்கள். நாம் அநேக சமயங்கள்ல கர்த்தரிடத்தை நாம் வந்த பிறகும் நம்முடைய பாரங்களை நாம் இறக்கி வைப்பதில்லை. ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அவர் நம்மை விசாரிக்கிறவர். இரண்டாவது, மெய்யான ஆத்ம போஜனத்தை தரும்படிக்கு தேவகுமாரன் நம்மை அழைக்கின்றார். யோவான் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள், அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். ஆம், இயேசு கிறிஸ்துவை தேடி ஒரு கூட்ட மக்கள் பின்னாலே போனாங்க. ஏனென்றால் முந்தின நாள் ஐந்தப்பம் இரண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்தார். இன்னைக்கு ஏதாவது சாப்பாடு கிடைக்குமா என்று சொல்லி அவருக்கு பின்னால அவரை தேடிக்கொண்டு படவிலே போய் சேர்ந்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் அதிசயங்களை கண்டதனால் அல்ல, அப்பம் புசித்து திருப்தியானது நிமித்தம் என்னை தேடுகிறீர்கள். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற ஒரு போஜனம், அதுதான் மெய்யான போஜனம், அதை தேடுங்கள் என்று சொல்லுகின்றார். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார். அப்படியானால் ஆன்மாவுக்கான மெய்யான போஜனம் தேவகுமாரன் தருகிற ஆறுதலும் சமாதானமும் நம்பிக்கையும் தான். அதை பெற்றுக்கொள்ள தேவகுமாரன் அழைக்கின்றார். ஆவிக்குரிய போஜனமாகிய தேவனுடைய கிருபையும் இரக்கமும் பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அதை தேடி இயேசுவினிடத்திலே வாருங்கள் என்று அழைக்கின்றார். யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணு முப்பத்தைந்து, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமுடையான். அப்படி ஒரு போஜனமும் பானமும் உண்டா? ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற மெய்யான போஜனம், அவரிடத்திலே வருகிறவன் ஆவிக்குரிய ஒரு திருப்தி அடைகிறான், தேவனோடு ஒப்புரவாகி விடுகிறான். அதனால அவன் மீண்டும் மீண்டும் எதையும் தேடி அலைய வேண்டியதில்லை. இன்றைக்கு திரள் கூட்டமான மக்கள் எதை தேடி எங்கு செல்கிறார்கள்? எதை தேடுகிறோம் என்று தெரியாமலும் போகிறார்கள். எங்கே கிடைக்காதோ அங்கே தேடுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான போஜனத்தையும் பானத்தையும் நான் தருகிறேன் என்று சொல்கின்றார். சமாரியா ஸ்திரீயினிடத்திலே நான் கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்று சொல்லுகின்றார். ஆனால் ஆண்டவர் சொன்னது ஆவிக்குரிய ஒரு போஜனம், ஆவிக்குரிய ஒரு பானம். மெய்யான போஜனமும் பானமாய் இருக்கிற அவரிடத்திலே வந்து நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற ஆவிக்குரியவைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அழைக்கின்றார். மூன்றாவதாக நித்திய ஜீவனை தரும்படிக்கு ஆண்டவர் அழைக்கின்றார்.
யோவான் பத்து பத்து, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். நாம் இந்த உலகத்திலே பாவத்திலே தள்ளி நித்திய நரகத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்ப்பதற்குத்தான் திருடனாகிய சாத்தானும் அவனுக்கு கீழே இருக்கிற அநேக சாமியார்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னவென்று தெரியாது. எங்கே கொண்டு போய் சேர்க்கிறார்கள்? சிற்றின்பத்திலும் உலகத்தின் மாயைகளிலும் மனுஷர்களை தள்ளி அவர்களை நித்திய அழிவுக்கு நேராய் வழிநடத்துகிறார்கள். ஆனால் தேவகுமாரன் அழைக்கிறார், எதற்காக? நானோ அவைகளுக்கு நித்திய ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். நாம் என்றென்றைக்கும் உள்ள ஒரு வாழ்க்கையை தரும்படிக்கு தேவகுமாரன் அழைக்கின்றார். அவரை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அப்படி என்றால் இந்த உலகத்தோடு அவனுடைய வாழ்க்கை முடிந்து போவதில்லை, மீண்டுமாய் அவன் நித்தியத்திலே வாழ்வான். அப்படி என்றால் மரணம் என்ற ஒரு திரை கடந்து போகும். பூமியிலே வாழ்வதை விட இன்னும் அதிக நிச்சயமாய் அவனுடைய ஆத்மா பரலோகத்திலே வாழும். அதைத்தான் மரித்தாலும் பிழைப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆம், நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். அப்படியானால் தேவகுமாரனை விசுவாசித்து பற்றி கொண்ட நமக்குள்ளே அவர் இருக்கிறார். அவருக்குள் ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் நித்தியத்திலே நம்மை கொண்டு போய் சேர்க்கும். நான்காவது, ஒளியை தர இயேசு அழைக்கின்றார். யோவான் எட்டு பன்னெண்டு, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். ஆம், உலகத்தை நடக்க வேண்டியது என்னது, செய்ய வேண்டியது என்னது, நம்ப வேண்டியது என்னது, பெற்றுக்கொள்ள வேண்டியது என்னது, இது எதுவுமே மனுஷனுக்கு தெரியாது. ஆனால் தேவகுமாரனாகிய ஜீவ ஒளியை ஒருவன் அடையும் போது நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று தெரியும். தாம் போகிற இடம் இன்னதென்று அவன் அறிந்து கொள்வான். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று அவருக்கு பின் செல்லும்படிக்கு நம்மை அழைக்கின்றார். நாம் அநேகம் பேர் ஒளியினிடத்திலே வருவதில்லை. ஏனென்றால் அவனுடைய கிரியைகள் பொல்லாதவைகளானபடினால் ஒளியினிடத்துக்கு வந்தால் எங்கே கண்டிக்கப்படுவோமோ என்று ஒளியினிடத்துக்கு வருவதில்லை. சத்தியத்தின்படி செய்ய ஒளியினிடத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கின்றார். அப்படியானால் ஒளியின் முதல் தன்மை அது நம்மை நமக்கு காட்டி நாம் நடக்க வேண்டிய பாதையையும் நாம் செல்ல வேண்டிய திசையையும் நமக்கு காட்டுகிறது. ஐந்தாவது, உலகில் ஆசீர்வாதங்களை தேடி அலைகிறீர்களே, என்னிடத்திலே வாருங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லுகின்றார். ஆதி அப்போஸ்தலர்கள் அவர்கள் மரிக்கும் போது பெரிய செல்வந்தர்களாக இருந்தார்களா? இல்லை. ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் தேவனோடு சஞ்சரிப்பதையே, தேவனுடைய ராஜ்யத்தையே தேடினார்கள். அப்படி என்றால் உலகில் ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருகின்றார். அதை தேடாதிருங்கள். அவரை தேடும்போது அவரோடு சேர்ந்து மற்றெல்லாவற்றையும் அவர் நமக்கு தருகின்றார். ரெண்டு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் மூணு நாலு, நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதும் அன்றி. ஆம், கர்த்தர் எல்லாவற்றையும் தருகிறார். அதுல முக்கியமானவை ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய எல்லாவற்றையும். அப்படின்னா கர்த்தரை ஒருவன் ஏற்றுக்கொள்ளும் போது உலகத்திலே பெரிய பணக்காரன் ஆகிறானா? அது அவனுடைய தேவ பக்திக்கு எந்த வகையிலும் உதவாது. திரள் கூட்டமான செல்வம் இருந்தால் அதிலே நாட்டம் போய்விடும். ஜீவனத்துக்கு அவன் கஷ்டப்பட வேண்டாம், அதை தருகிறார். ஆம், அதை தேடி நீங்கள் அலையாமலே கர்த்தரிடத்திலே வந்தால் அவரிடத்திலே பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லுகின்றார். நான் தேவகுமாரனிடத்திலே வருவோம். உலகத்தை குறித்தும் அதில் உள்ளவர்களை குறித்தும் கவலைப்படாமல் அவர் எல்லாவற்றையும் தந்தருளுகிற ஒரு தெய்வம். நித்திய ஜீவனை, நித்திய ஆறுதலை, மெய்யான ஆன்ம போஜனத்தை அவர் தருகிறவர். எனவே அவரிடத்தை வரக்கடவோம். அவர் இலவசமாய் கொடுக்கிறார். கொடுப்பதற்கு அழைக்கின்றார். பெற்றுக்கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய கிருபையை பற்றி கொண்டு அவர் தருபவைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.